ஏன்னா அடுத்து மே மாதம் பொது தேர்தல் வருது. ஏன்னா இவங்க வண்டவாள மக்கள் மகளிர் கேட்பாங்கல்ல, நீங்கள் கொடுத்த திட்டமெல்லாம் என்னாச்சு? நகைக்கடை ரத்து எங்கே போச்சு? ஏதா ஒன்று சொல்லுங்க அவங்க செஞ்சேன்னு. ஆனால் ஒன்று செஞ்சாங்க. அம்மா கொண்டு வந்த அத்தனை திட்டத்தை மூடு விழா பண்ண. இந்த 65,000 ரூபாய் இந்த ஒரு குடும்பத்தில் ஒரு 4 மாதம் வாழ்க்கையை ஓட்டலாம்ல, அடமாடம் வச்சாச்சு, அதை நிறுத்தின. ஒரு ஏழை குழந்தை லேப்டாப்பு நம்மளால வாங்கி தர முடியாது, இதை அம்மா கொண்டு வந்தாங்க. உலகத்திலே எந்த நாடு கொடுக்கல லேப்டாப்பு, ஆனால் அம்மா கொண்டு வந்து கொடுத்து சுப்பன் கருப்பன் வீட்டுக்குள்ள இருந்து அமெரிக்காவில் நடக்கிற நிகழ்ச்சியை ஒரு செகண்ட்ல அவங்க செய்தியை அறிவு தெரிஞ்சுக்கிட்டான். அதை நீ நிறுத்தின. விலையில்லா சைக்கிள் அதை கொடுத்தியா? கொடுக்கல. ஒன்னே ஒன்று உன்னால் நிறுத்த முடியல. எங்க தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த சத்துணவு திட்டத்தையும் எங்களுடைய புரட்சி தலைவர் அம்மா கொண்டு வந்த 20 கிலோ அரிசியை நீ அதை தொட்டிருந்தனா கெட்டிருப்ப. அதுதான் நீ தொடாத ஒன்று. 20 கிலோ அரிசி இன்னைக்கு எத்தனை குடும்பங்கள் பசியார கஞ்சி குடிக்குதுன்னா புரட்சி தலைவி அம்மாவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். இன்னைக்கு எத்தனை வீட்டில் அரிசி சோறு இருக்குன்னா அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான். அரசாங்க பணம் தான், நாங்கள் இல்லைங்களே. அந்த திட்டத்தை கொண்டு வந்து ஏழை மக்களுக்கு கொண்டு வந்தோமே. நீங்க ஒரு திட்டம் கொண்டு வந்தா உங்க வீட்டுக்கு எவ்வளவு பணம் வருதுன்னு தான் அந்த திட்டத்தை கொண்டு வர்றீங்க. எப்படி அவங்க அப்பா பேனாவில், எல்லாரும் தான் பேனாவில் கையெழுத்து பண்ணாங்க, கூட இப்போ பேனாவில் தான் கையெழுத்து போட்டேன். அந்த அவங்க அப்பா பேனாவில் கையெழுத்து போட்டார்னு கடலில் மெரினா கடற்கரையில் 80 கோடிக்கு பேனாவை நடரும் ஒத்த காலில் நிற்கிற மத்திய அரசு இன்னும் இப்போ அனுமதி கொடுக்கல, இல்லாட்ட நேரம் கட்டியிருப்பான். திராவிட மாடல் ஆட்சியில் எத்தனை நெல்லுக்கு நிர்ணய விலை 2500 ரூபா கொடுக்குறேன், நான் கொடுக்கல. கரும்புக்கு இவங்க ஏகப்பட்ட 525, நமக்கு வயசாச்சு, அதெல்லாம் படித்து மறந்து போச்சு, இன்னும் பேப்பர் வச்சு தான் படிக்கணும். அந்த அளவுக்கு நீ மக்களை ஏமாற்றி திட்டங்களை நீ வாட்டு ஏதோ எல்கேஜி புள்ள மனப்பாடம் பண்ண மாதிரி பண்ணிட்டு போயிட்டீங்க. அதை நம்பி இந்த ஏழை மக்கள் உனக்கு வாக்களித்து ஏதாவது ஒரு திட்டத்தை இந்த 1000 ரூபாயாச்சு குடும்ப தலைவின்ட்டல்ல, அதில் என்ன முத்திரை? IS முத்திரையா? குடும்ப தலைவி நீ இல்லை, நீ இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்?
எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு போ. உங்க அப்பா வீட்டு காசா இல்லை எங்க அப்பா வீட்டு காசா? அரசாங்க பணம் தானே. நாங்க கீழே இறங்கும்போது 1.5 லட்சம் கோடி கடனோட இறங்கணும். எத்தனை ஆண்டு? 10 ஆண்டுகள் கழிச்சு. 10 ஆண்டு ஆட்சி செஞ்சு நாங்கள் கீழே இறங்கும்போது 1.5 லட்சம் கோடி தான் கடன், தமிழகத்தின் கடன். இன்றைக்கு கடன் எவ்வளவு? 6 லட்சம் கோடி. வித்தியாசம் 4.5 லட்சம் கோடி. இந்த 4 வருஷத்துல லட்ச லட்சமாக கோடி வாங்க. நீ என்னையா கொண்டு வந்த ஒரு நல்ல திட்டத்தை சொல்லு. 1632 கோடி மத்திய அரசு கொடுக்கல, நான் கொடுப்பேன்னு கொண்டு வந்தார். அதே மாதிரி அவினாசி ரோட்லேருந்து நீலம்பூர் வரைக்கும் 10.1 கிலோமீட்டர் தமிழகத்திலே எங்கேயுமே இல்லை. ஒவ்வொரு ஸ்டேட்டில் ஒன்று தான் இருக்கும். ஆந்திராவை எடுத்தால் ஹைதராபாத், ஒன்றுபட்ட ஆந்திராவாக இருக்கும்போது ஹைதராபாத்தில் அது 9 கிலோமீட்டர் தான். கர்நாடகாவில் 9 கிலோமீட்டரா. தமிழகத்தில் 10.1 கிலோமீட்டர் அவினாசி ரோடு கோவை மண்ணுக்கு கிடைச்சது. இல்லை அப்படி கட்டின 1621. அந்த புண்ணியம் எனக்கு கிடைச்ச அந்த பூஜை போடுறதுக்கு நான் அப்போ தெற்கு தொகுதி நம்ம வஉசி மைதானத்தில் நான் தான் போட்டேன். நானும் அமைச்சர் எல்லாம் அங்கேருந்து காணொலி போட்டோம், நம்ம போட்டோம். இந்த பாலத்தை இதே அந்த இந்த பிரியாணி கடைக்கு பக்கத்தில் வச்சு நாங்கள் தான் பூஜை போட்டோம். இதை நாங்கள் மாறுதட்டி சொல்லுவோம். இன்னைக்கு பெரிய ஆஸ்பத்திரி எடுத்துக்கோங்க, 200 கோடி அதுக்கு பூஜை போட்டது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.